ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். அன்பு ஒன்றே அனாதை சேனல்லேருந்து அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி என்ன ரெசிபி செய்ய போகிறோம் தெரியுமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். க்ரீன் டீ போட போகிறோம். நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான க்ரீன் டீ தான் போட போகிறோம். உங்கள் லெமன் காயாமல் இருக்கணும்னா பேப்பரில் லெமனை சுற்றி ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஒரு கவரில் வச்சுருங்க. ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும். காஃபி சட்டியில் ஒரு டம்ளர் தண்ணி விட்டுக்கோங்க. ஒரிஜினல் தேன், மலைத்தேன், ஒரு ஸ்பூன் க்ரீன் டீ தூள் போடுங்க. நல்லா கொதிக்கட்டும். தேனும் லெமனும் ஒன்றா கலந்து வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் தேன், ஒரு லெமன். தேனில் லெமனை புழிஞ்சிக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி, ஒரு ஸ்பூன் க்ரீன் டீ. நல்லா கொதிக்க விடுவோம். ஒரு டம்ளர் தண்ணி அரை டம்ளர் ஆகிற வரையும் கொதிக்கட்டும். நம்ம தேனும் லெமனும் புழிஞ்சு வச்சுருக்கோம். நம்ம தேனும் தினமும் காலையில் எழுந்த உடனே நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ந்து சாப்பிடும்போது நம்ம உடம்புல தேவையில்லாத கொழுப்புகளை கரைக்கும்.
நாம்
உடல் பருமனை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. இது உடல் சூடை தணிக்கும். வாதம், பித்தம், கபம் இப்படி எல்லாத்துக்குமே நல்லது. டீயை வடிகட்டிடலாம். வடிகட்டியாச்சு. இப்போ டேஸ்ட் பார்த்துடலாம். சூப்பராக இருக்குங்க.